நடைமுறை சிக்கல்கள், லா அண்ட் ஆர்டர் சிக்கல்கள், கட்சியில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், சமூகத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், இது எல்லாத்தையும் தமிழ் தமிழர் அல்லாதவர்கள் மொழி சிறுபான்மையினருங்கிற முரண்பாட்டை சீமான் நாம் தமிழர் உருவாக்குறது அப்படிங்கிறது ஒரு இனவாதம். அந்த இனவாதம் அப்படிங்கிறது தமிழ் பற்று கிடையாது. அது ஒருபோதும் தமிழை மேம்படுத்தாது, தமிழ் மொழியவோ நிலத்தையோ அரசியலையோ பண்பாட்டையோ மேம்படுத்தாது. சீமானுடைய கல்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கல்ட் நீ வா பார்த்துக்கலாம் நான் யாரு, இந்த கல்ட் அடுத்தடுத்த தம்பிகள்கிட்ட போகுது, கிரவுண்ட் லெவல் வரைக்கும் போகுது. நாளைக்கு கிரவுண்ட்ல ஒரு எஸ்ஐயோ ஒரு இன்ஸ்பெக்டரையோ ஒரு தாசில்தாரையோ பார்க்கும்போது இந்த அப்ரோச்சில் போகும்போது அந்த பையனுடைய வாழ்க்கை வீணா போயிடும்.
இப்போ
போலீஸ்கார வச்சு அடிச்சு ஜெயிலில் வச்சு கேஸை போட்டு வெளுத்துருவான். நீ எங்கேயாவது பேசிட்டு சீனை போட்டு போயிருவ திரள்நிதியை வசூல் பண்ணிட்டு. ஆனா இங்க நாம் தமிழருடைய அடிமட்டத்தில் இருக்கிறவன் கேஸ் வாங்கிட்டு ஜெயிலில் உட்காந்துருப்பான், ஜெயிலில் போய் கத்தி கதற வேண்டிய நிலைமைக்கு வந்துருவான்.
கேஸ் வாங்கிட்டு
ஸோ அப்போ இந்த கல்ட்டே ஒரு தப்பான கல்ட்டு. 30 வருஷம் இருப்பியா, 40 வருஷம் இருப்பியா, அது எப்படி நிக்கல.
50 வருஷம் இருப்பியா, எவ்வளோ நாளைக்கு நீ காக்கி சட்டை போட்டிருப்ப, அப்புறம் நீ வந்து தான் ஆகணும், நான் இங்கேயே தானே இருப்பேன் அப்படிங்கிற.
இப்போ நான் என்ன கேட்குறேன், சரி அவர் 30 வருஷம் கழிச்சு ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, இல்லை நாளைக்கே ரெசின் பண்ணிட்டார், நீ என்ன பண்ண போற, என்ன பண்ணிட முடியும், இல்லை என்ன பண்றது பாலிடிக்ஸ்? ஒரு தனிநபர் இந்த சமூகத்திலிருந்து வந்திருக்காரு, அந்த சமூகத்திலிருந்து வந்திருக்காரு, இந்த மொழியிலிருந்து வந்திருக்காரு, அந்த மொழியில வந்திருக்காரு அப்படிங்கிறதுக்காக தாக்குதல் நடத்துறது, அரசியல் நடத்துறது பாலிடிக்ஸே கிடையாது. அது ஒரு ரொம்ப சீப்பான ஒரு பாலிடிக்ஸ். மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்காங்க, தெலுங்கு பேசக்கூடிய மக்களும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க, ஏன் இப்போ வட இந்தியாவில் கூட ஆட்கள் வந்துகிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கெல்லாம் தமிழ் மொழி மேலே பற்று வரலாம், தமிழ் மொழி மீது பெரிய ஆர்வம் வரலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது வந்து எப்பவுமே காலங்காலமாக நடக்கக்கூடிய, ராபர்ட் கால்டுவெல்ல இருந்து வீரமாமுனிவர்லேருந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் ஆனால் தமிழ் இனவாதமாக மாறக்கூடிய ஒரு ஃபாசிஸ்ட் போக்கு இருக்குல்ல, நீ யாரு, நீ தெலுங்கு, நீ யார் மலையாளி, நீ யார் வந்து கன்னடம், இப்படிங்கிற போக்கு அது ஒரு ஃபாசிச போக்கு தான்.
சீமான் டு நெக்ஸ்ட் இன்னைக்கு கேஷுவலாக சொல்றாருல, ஆவுனா ஆன்டி இண்டியன், அப்பத்தா இண்டியன்ங்கிறீங்க, அங்கிள் இண்டியன்ங்கிறீங்கன்னு. இதை டெய்லி ஃபேஸ் பண்ணக்கூடியவர்கள் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்.
ஆமா,
அவங்க ஒவ்வொரு இடத்தையும் தன்னை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற இடம்.
இருக்க வேண்டிய நிலைமை. இப்போ இதே நிலைமையை தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கும் இவர் ஏற்படுத்திட்டு இருக்காரு. இப்போ அவங்கள வந்து இப்போ ஆமா மொழி சிறுபான்மையினர்கள், இப்போ இங்க இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மை தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் நிறைய இருக்காங்க, கன்னடம் பேசக்கூடிய மக்கள் நிறைய.
மொழி சிறுபான்மையினர்.
இப்போ இவங்க நாங்க தமிழர்கள் தான் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய இடத்துக்கு தினமும் தள்ளுறது சோசியல் மீடியாவினூடாக, அரசியல் பிரச்சாரத்தினூடாக, ஒரு தியரட்டைஸ் பண்றதனூடாக தொடர்ச்சியாக நடைமுறை சிக்கல் எல்லாத்தையுமே தியரட்டைஸ் சிக்கலாக மாற்றி அவங்கள ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்து சீமான் மாதிரியான நாம் தமிழர் கட்சி வந்து தள்ளிக்கிட்டே இருக்கும்போது இது ஒரு விதமான பாசிசத்தினுடைய உட்கூறு தான். இன்னைக்கு வந்து திமுக அரசு ஸ்ட்ராங்கா இருக்கு, லா அண்ட் ஆர்டர் இருக்கு, நீங்க ஒரு IPS ஆபீசர், நாம் தமிழர் மேல நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க, ஒரு விசாரணையை பண்ணி தூக்கி உள்ள போடுங்க, இந்தந்த பிரச்சனைகள் த்ரெட் இருக்கு, இவன் இதெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி வழக்கு பதியப்பட்டு ப்ரூஃபை காமிச்சு கோர்ட்ல கூட நிக்க வச்சு கேஸ் பண்ணி உள்ள போடலாம். பட் இதை போய் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோட இஷ்யூஸ்ல கொண்டு போய் நிறுத்துறது அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத விஷயமா தான் நான் பார்த்தேன். வருண் ஐபிஎஸோட வீடியோ பார்த்தீங்களா?
வருண் IPS பேசினது ஒரு பக்கம், சீமானதுக்கு ரொம்ப ஆவேசமா கொடுத்த ரெபியூட்டல் அப்படிங்கிறது இன்னைக்கு என்ன அப்படின்னா அதுதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா மாறிடுச்சு.
ஆவேசமான ரிப்ளை காலங்காத்தாலேயே கோயம்புத்தூர்ல மாறி இருக்கு.
ஆக்சுவலாக நடுவில் கொஞ்ச நாள் நீர் பூத்த நெருப்பா கொஞ்சம் அணைஞ்ச மாதிரி இருந்துச்சு. பட் உள்ள அந்த கங்கு இருந்து மறுபடியும் ஃபயர் ஆயிருக்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு.
எனக்கு தெரிஞ்சு varunkumar ips வந்து விடுற மாதிரி தெரியல அந்த விஷயத்தை. ஏன்னா அவர் வந்து பர்சனலாக ஃபேமிலியாக அந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காரு. நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து அவர் மேலே வந்து ரொம்ப மோசமான அவதூறுகளை வந்து ஃபேஸ்புக்கு, ட்விட்டரில் அந்த சோஷியல் மீடியாவில் ரொம்ப அவதூறாக பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறதுனால வந்து அவர் எப்படியாவது நாம் தமிழரை வச்சு செய்யணும் அப்படின்னு வந்து முடிவு எடுத்துட்டாரு. இது ரொம்ப எச்சரிக்கையான விஷயம். இதில் என்ன அப்படின்னா, இது ஒரு IPS மாநாடு.
மாநாடு
அது வந்து குறிப்பாக வந்து இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சகம் நேரடியாக தலையிட்டு நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டில் இவர் வந்து பேசியிருக்காரு.
நடத்துகிற மாநாட்டில்
குறிப்பாக இவர் பேசின வீடியோ மட்டும் வெளியே வந்திருக்கு. அதை சீமானோட அந்த கேள்வியை முன்வைக்கிறார். இவர் பேசின வீடியோ மட்டும் வெளியே வந்திருக்கு, அதனால் இந்த வீடியோ வெளியே வரணும், இந்த வீடியோ வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க பார்க்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் தான் அருண் IPS வந்து அதை வெளியிட்டிருக்காரு. ஸோ அப்போ வந்து வருண் IPS வந்து எச்சரிக்கை விடுறாரு, இங்கே பாரு நான் பேசியிருக்கேன் பார்த்துக்க அப்படின்னு எச்சரிக்கை விட்டுருக்காரு.
வருண் IPS அப்படிங்க. இல்லை, அதில் இன்னும் ஒரு கேள்வி இருக்குது. அது ஆக்சுவலாக இது ஒரு பார்ட்டு.
ஆமாம்,
ஆனால் இது ஆப்வியஸாக மத்திய அரசினுடைய அமைச்சகத்தின் மூலமாக லைவ் போயிருக்கும். தமிழ் மீடியாக்காரங்க அதை மட்டும்தான் போர்ஷனை கட் பண்ணி இங்கே நியூஸ் ஆக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஆங்கிளும் இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
அது எனக்கு தெரியல உண்மையிலேயே. உண்மையிலே அப்படி இருக்கிறது ரொம்ப வாய்ப்பு அதிகம்.
ஏன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம சன்சத் டிவிலேயே நாள் முழுக்க லைவ் நடக்கும் பார்லிமெண்ட் இஷ்யூஸ்.
இல்லை, இருக்கு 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 வாய்ப்பு இருக்கு. ஆமாம், அந்த லைவ் கூட.
நம்ம ஆட்கள் தமிழ்நாட்டு லைவை மட்டும்தான் எடுத்து இங்கே போடுவோங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலி நான் அப்படி பார்த்தேன்னா அது வந்து ஒரு மொபைல் ரெக்கார்டு மாதிரி தான் இருந்துச்சு. அது நேரடியாக ஸ்ட்ரைட்டாக வந்து கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ண மாதிரி இல்லை.
ஸ்ட்ரைட் லைவ் இது மாதிரி இல்லை,
அந்த வீடியோ பார்க்கும்போது யாரோ கீழே சீட்டில் உட்காந்துக்கிட்டு மொபைலில் ரெக்கார்ட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து அது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சந்தேகமாக இருக்குது.
அந்த ஒரு சந்தேகம்.
ஸோ அது வந்து யாரோ ரெக்கார்ட் பண்ணி தான்.
இல்லை, அது நியாயமானது தான்.
ஆமாம்
ஏன்னா நம்ம மீடியாவோட இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, அவர் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டதை அவர் எங்கேயும் பேசலை, அறிக்கையாக வெளியிடலை, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டதை தெரியாதனமே இவங்க நம்பரை சேவ் பண்ணிட்டாங்க, ஸ்டேட்டஸை காட்டுதுங்கிறத எடுத்து அதை எடுத்து நியூஸ் ஆக்குனவங்க தான் நம்ம மீடியாக்கள்.
ஆமாம் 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 மீடியா.
இவங்க அந்த லெவலுக்கெல்லாம் இப்போ சாதாரணமாக விட்டுற மாட்டாங்க. அந்த வெறிங்கிறது இங்கேயும் கூட இருக்குங்கிறதுனால நான் அந்த சந்தேகத்தை கிளப்பறேன்.
எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயம் இனிமேல் வந்து பெரிய ஒரு பூதகரமாக கிளம்பு அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பரபரப்பாக தமிழ்நாட்டில் விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயம். varunkumar ips அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர். அவர் வந்து தமிழரா தமிழர் இல்லையா அப்படிங்கிற டிஸ்கஷனை வந்து சீமான் தொடர்ச்சியாக முன் வச்சுக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு கொடுத்த பேட்டியில் கூட பார்த்தீங்கன்னா
ஆமா, நீ வந்து தமிழ் தாய்க்கு பிறந்தவனா தமிழ் தந்தைக்கு பிறந்தவனா இதை தெளிவுபடுத்துவியா, உன் தாய்மொழி என்ன அப்படிங்கிற இடத்த நோக்கி அவர் இன்னைக்கு பிரஸ் மீட்ல அந்த வார்த்தையை வச்சு அவர் நகர்த்தரா இருக்கிறது தான்.
இது ரொம்ப ரொம்ப கொச்சையான ஒரு வசனம். நீ யாரு, நீ என்ன, நீ என்ன பேக்ரவுண்ட் என்ன, நீ அம்மா அப்பா யாரு, இது மாதிரியான வசனங்கள் கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாயிருச்சு.
அந்த அரசியலுக்குள்ள இது நடக்கிறதுங்கிறது தான் பிரச்சனை.
ஆமாம் ஆமாம், அவ்வளவு அதாவது அரசியலுக்குள்ள நீ இவன் யாரு, இந்த இந்த என்ன வந்து எந்த தமிழா இல்லையா, இவங்க தமிழா இல்லையா, அவங்க தமிழா இல்லையா, இவங்க என்ன கம்யூனிட்டி, இவங்க என்ன மொழி அப்படிங்கிற டிஸ்கஷன் பாலிடிக்ஸுக்குள்ள வந்து ரொம்ப ஒரு அக்லியா இருக்கு.
அரசியல் உரையாடலுக்குள்ள
இது வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு தமிழ் சமூகத்தில் வந்து நடக்கவே கூடாது. தமிழ் சமூகம் அப்படிங்கிறது இதுக்கு ஒரு அறம் இருக்கு. இந்த அறத்துக்கு வெளியே நின்று இந்த உரையாடல் நடக்குது அப்படிங்கும் போது தான் நமக்கு ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. ரெண்டாவது, குறிப்பா இந்த டிஸ்கஷன்ல வந்து சீமான் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்க வந்து தமிழ் சவுனிஸ்ட் அப்படின்னு வந்து என்னை வந்து அவர் பிராண்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாங்க.
கட்சியை அது ஒரு இனவாதம் பேச
கட்சி, அதான் அந்த கட்சியை வந்து ஒரு இனவாதம் பேசக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அவர் சொன்னது கட்சி, இவர் அவரை தான் நாம் தமிழரையும் சீமானையும் பிரிச்சு பார்க்க முடியுமாங்கிறது அண்ணனோட ஸ்டேட்மெண்ட் தான்.
அவரை தான் முன்வைக்கிறாரு. ஆக்சுவலி தமிழ் பற்று அப்படிங்கிறது வேற, தமிழ் இனவாதம் அப்படிங்கிறது வேற.
வேற.
தமிழ் பற்று அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இருக்கும். அது தமிழர் மட்டும் கிடையாது, வேற மொழி பேசக்கூடியவங்களும் இங்க இருக்காங்க. இப்போ மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்காங்க, தெலுங்கு பேசக்கூடிய மக்களும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஏன் இப்போ வட இந்தியாவில் கூட ஆட்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கெல்லாம் தமிழ் மொழி மேலே பற்று வரலாம், தமிழ் மொழி மீது பெரிய ஆர்வம் வரலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது வந்து எப்பவுமே காலங்காலமாக நடக்கக்கூடிய ராபர்ட் கால்டுவெல்லேருந்து வீரமாமுனிவர்லேருந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் ஆனால் தமிழ் இனவாதமாக மாறக்கூடிய ஒரு ஃபாசிஸ்ட் போக்கு இருக்குல்ல, நீ யாரு, நீ தெலுங்கு, நீ யார் மலையாளி, நீ யார் வந்து கன்னடம், இப்படிங்கிற போக்கு அது ஒரு ஃபாசிச போக்கு தான்.
இப்போ ஆக்சுவலாக அந்த கான்ஃபரன்ஸுங்கிறது சைபர் கிரைம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை அவர் பேசுறாரு, IPS ஆஃபீஸர்ஸ்க்கானது. அவர் அந்த பேக்ரவுண்ட் விளக்குறாரு எப்படி இந்த சண்டை தொடங்குச்சு அப்படின்னு. ஒரு NHல ஒரு விபத்து நடக்குது அவருடைய சர்க்கிளில். அதில் கிட்டத்தட்ட 9 பெண்கள் கொல்லப்பட்டு உடல் அப்படிங்கிறது வீசப்படுது. இது தொடர்பான ஒரு காணொலி எடுக்கப்பட்டதை இது எந்த மாதிரியான டென்ஷனை உருவாக்கும்னு இருக்குல்ல. இப்போ பல சிசிடிவி ஃபுட்டேஜஸ் வெளியில வருது.
ஆமாம் ஆமாம்
உதாரணத்துக்கு இந்த பாறை உருண்டு வந்ததையே பல விதமான ஃபுட்டேஜஸாக பலரும் பரப்பினாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அதே போல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை, இந்த மாதிரியான ஃபுட்டேஜஸ்லாம் சென்சிட்டிவானது அப்படின்னும் போது சிலதை சர்க்குலேட் பண்ணுறதுல சில தடைகள் விதிக்க வேண்டிய தேவை ஏற்படும். இவங்க அந்த மாதிரியான இது ஏதாவது பண்ண முடியுதான்னு பார்த்துட்டு இருக்கும்போது சென்சிட்டிவான கேஸில் ஒரு ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணப்படுகிறது. அது எப்படி சோஷியல் மீடியாவில் போஸ்ட் ஆகுது அப்படின்னா, பார்த்துட்டு ட்ராக் பண்ணால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருவர் மூலமாக அவருடைய அக்கௌண்ட் ஆக்சஸ் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கு, இதை போடுறாங்க அப்படிங்கிற பாயிண்ட் வருது. இவங்க அதுக்காக அவர் என்ன பண்றாங்க, என்ன ப்ரொசீஜர்னு பார்த்துட்டு இதுல கைது நடவடிக்கையை ஃபர்தராக ப்ரொசீட் பண்றாங்க. இந்த இடத்துல தான் நாம் தமிழர் உள்ள வராங்க அப்படிங்கிறத அவர் கிளைம் பண்ணக்கூடியது வருண் IPSனுடைய தரப்பு அப்படிங்கிறது.
ஆமாம்
அப்போ அவங்க உள்ள வராங்க. உள்ள வந்துட்டு அது பர்சனல் அட்டாக்காக கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்குது. நான் தாக்கப்படுகிறேன், என்னுடைய மனைவியுடைய மார்ஃப்டு புகைப்படங்கள், குழந்தைகளுடைய மார்ஃப்டு புகைப்படங்கள், பர்சனலாக அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வந்து எல்லாம் வெளியில எடுத்து ஆபாசமாக அது பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளாகுது அப்படிங்கிற ஒரு இது கண்டினியூ ஆகுது. இதுக்கு பிறகு நான் வேற இடத்துக்கு மாற்றுதல் ஆகி போன பிறகும் கூட இந்த இது சம்மந்தமாக அங்கே இருந்த கேஸில் ஃபர்தராக கண்டினியூ பண்ணும்போது அது ஓப்பனாக பஸ்ட் ஆகி வெடிச்சு செதறுது. அவங்களுக்கு அவங்க பரவி இருக்காங்க பல நாடுகளில் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் இவங்களை ஆதரிக்கிறாங்கிறதுனால எங்கேருந்து வருதுன்னா நீங்கள் அவ்வளோ ஈஸியாக உங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே வந்துடாது. அப்போ எனக்கு குளோபல் லெவல்லே ஒரு த்ரெட்டாக அது மாறுறதுக்கான ஸ்பேஸாக அது மாறுச்சுங்கிறாரு.
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலி நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் உலகம் முழுக்க இருக்காங்க. எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் உலகம் முழுக்க இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க 10 பேர் இருந்தாலும் வந்து இப்போ எந்தெந்த நாடுகள் இருக்காங்களோ எல்லாம் ஒன்றா இருக்காங்க.
நாடுகள்
இப்போ அங்கிருந்து த்ரெட்டை வந்து சோஷியல் மீடியாவில் போடும்போது இது ஒரு விதமான குளோபல் லெவலான த்ரெட் அப்படின்னு தான் வந்து இதில் வந்து வரும்னு பார்க்குறாரு.
இமீடியட்டாக நீ டச் பண்ணுற முடியாதுல்ல அப்படிங்கிற அந்த ஒரு யூஸ்வலாகவே சோஷியல் மீடியாவில் அனானிமிட்டி ஒரு பலத்தை, ஒரு பலம்னா என்ன சொல்றது, ஒரு எக்குத்தப்பான தைரியத்தை கொடுக்கும்.
ஆமாம்,
அது வந்து அசட்டு துணிச்சல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆக்சுவலி அந்த அந்த கல்ட்டே வந்து சீமானோட கல்ட்டு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ இன்னைக்கு கொடுத்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா, நீ இன்னும் எவ்வளோ பெருசு ஆஃபீஸராக இருப்ப, 30 வருஷம் இருப்பியா, 40 வருஷம் இருப்பியா, அதுக்கப்புறம் நீ கீழே
50 வருஷம் இருப்பியா, எவ்வளோ நாளைக்கு நீ காக்கி சட்டை போட்டிருப்ப, அப்புறம் நீ வந்து தான் நானும் நான் இங்கேயே தானே இருப்பேன் அப்படிங்கிற.
இப்போ நான் என்ன கேட்குறேன், சரி அவர் 30 வருஷம் கழிச்சு ரிட்டையர்ட் ஆகிட்டார், இல்லை நாளைக்கே ரெசின் பண்ணிட்டார், நீ என்ன பண்ண போற, என்ன பண்ணிட முடியும், இல்லை என்ன பண்ணுறது பாலிடிக்ஸ்?
ஒரு தனிநபரையோ, ஒரு தனிநபர் இந்த சமூகத்திலிருந்து வந்திருக்காரு, அந்த சமூகத்திலிருந்து வந்திருக்காரு, இந்த மொழியிலிருந்து வந்திருக்காரு, அந்த மொழியில வந்திருக்காரு அப்படிங்கிறதுக்காக தாக்குதல் நடத்துறது, அரசியல் நடத்துறது பாலிடிக்ஸே கிடையாது. அது ஒரு ரொம்ப சீப்பான ஒரு பாலிடிக்ஸ். அதாவது பேசிக்காக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நடைமுறை சிக்கல்கள் வருது பார்த்தீங்களா, பாலிடிக்ஸில் நடக்கக்கூடிய நடைமுறை சிக்கல். இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஒரு விபத்து எப்படி ஒரு நடைமுறை சிக்கல்களை உருவாக்குது. இந்த நடைமுறை சிக்கல்களை வரக்கூடிய முரண்பாடை சித்தாந்த ரீதியாக அணி சேர்க்கிறது. இவன் இந்த சமூகத்தை சார்ந்தவன் அதனால் இப்படி பண்றான், இவன் இந்த மொழியை சார்ந்தவன் அதனால் இப்படி பண்றான், இவன் இந்த மாநிலத்தை சார்ந்தவன் அதனால் இப்படி பண்றான், இவன் இந்த நாட்டை சார்ந்தவன் அதனால் இப்படி பண்றான் அப்படிங்கிற ஒரு தியரியை தொடர்ச்சியாக நாம் தமிழர் சீமானோ செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. தமிழ் மண்ணுல, இந்த மண்ணுக்கும் இந்த மொழிக்கும் கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் மிகப்பெரிய ஆபத்தானது இது மாதிரியான ஒரு தியரட்டைஸ் பண்ற வேலை. இந்த தியரட்டைஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முரண்பாடுக்கான முக்கிய புள்ளியா நான் பார்க்கிறேன்.
இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க? ஒருவேளை இவங்க கிளைம் படியே அவருடைய தாய்மொழி தந்தை மொழி இது கிடையாது அப்படின்னா, அப்படி இருந்த ஒருத்தர் அங்கே அதிகாரியா இருந்திருந்தா நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறாங்களா?
இதுக்கு தமிழ் கிடையாதுன்னா
சைபர்ல அதை போடக்கூடாதுன்னு பிடிக்கக்கூடாதுங்கிறீங்களா?
நினைக்கிறேன்
இல்ல அந்த தியரியே நமக்கு அது தப்பா படுது இல்லையா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது.
தப்பாதான் தப்பாதான்.
அப்ப அந்த இடம் இருக்கு இல்லையா? ஆக்சுவலா இவங்களை எதிர்க்கிறவங்க எல்லாமே அவங்க குடும்ப மொழி, அதாவது வீட்டுல பயிற்று பேச்சு மொழியை தானே பல தலைமுறையா அங்க வந்துட்டு எழுத தெரியாது, படிக்க தெரியாது, ஆனா வீட்டுல பேச்சு மொழியாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் பல குடும்பங்கள் தெலுங்கோ மலையாளமோ அந்த மாதிரியான விஷயங்கள் இங்க வந்துருச்சு இல்லையா?
ஆமா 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 அப்படிதான் இருக்காங்க. இப்போ இன்னும் ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு தமிழ்நாட்டோட ஹிஸ்டரியில் நான் ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, 1928 முதன் முதலா தமிழ் மக்களுக்கு ஒரு தனித்த தேசத்தை கொடுக்கணும், தனி நாடாவே கொடுக்கணும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா சங்கரன் நாயர். மெட்ராஸ் ரிவ்யூ அப்படின்னு ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்தவர். 1897 அந்த பத்திரிகை நடத்திட்டு இருந்தவர்.
ஓகே.
இந்த சங்கரன் நாயர் ஒரு மலையாளி.
ம்.
இப்போ 2009 ஈழ யுத்தம் நடந்தது இல்லையா, அந்த காலகட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த முக்கியமான சிவசங்கர் மேனன், ஆமா செயலாளர், வெளியுறவுத்துறை செயலாளர், இந்த சிவசங்கர் மேனனுடைய அம்மாவளி தாத்தா தான் சங்கர் நாயர்.
செயலாளர்.
இந்த சங்கர் நாயர் தமிழ்நாட்டை தனிநாடாக்கணும் அப்படின்னு 1928 பிரிட்டிஷ் கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ்ல பேசியிருக்காரு. அதே மாதிரி வரதராஜன் நாயுடு அவரும் தமிழர்களுக்கு தனித்த தேச எல்லை வேணும் அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்காரு.
ம்.
இப்போ இவங்க ரெண்டு பேருமே அடிப்படையில் ஒரு தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க கிடையாது. ஆனா இந்த தமிழ் மண்ணுக்கான அரசியல் அவங்க பேசினவங்க இல்லையா. இப்போ இங்க என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அவங்க பேசின பாலிடிக்ஸை தான் பார்க்கணும், அவங்களுடைய உணர்வுகளை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவங்க எந்த மொழியிலிருந்து வந்தாங்க அப்படின்னு பார்க்கறது அப்படிங்கிறது வந்து எப்பவுமே பொருந்தாது. என்னைக்குமே வந்து ஒரு அரசியல் ஒரு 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 அரசியல் அப்படிங்கிறது நிலத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்படும். இந்த நிலத்துல அவங்க வாழும்போது அவங்க ஒரு தேசிய இனமா மாறுவாங்க. அந்த தேசிய உணர்வு வரும், அந்த மொழி உணர்வு வரும், அந்த பண்பாட்டு உணர்வு வரும். அதன் அடிப்படையில் தான் தேசிய உணர்வே வந்து கட்டியமைக்கப்படும். நீங்க வந்து ஒரு தேசிய இன போராட்டம் தான் ஒரு தேசிய இன எல்லையே உருவாக்கும். அப்படி பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தமிழ் தமிழர் ஓர்மை இருக்கு. ஆனா அந்த ஓர்மையின் மீது ஒரு சந்தேகத்தை திரும்ப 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 சீமான் குரூப் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது இயல்பாவே அவங்க எப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு வர்றாங்க அப்படின்னா, இவன் இந்த மொழியை சார்ந்தவன் அதனால நமக்கு பகைவனா இருப்பான், இவன் இந்த இனத்தை சார்ந்தவன் நம்மளுக்கு பகைவனா இருப்பான் அப்படிங்கிற சந்தேகத்தை மாற்று இனத்தின் மேல வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது ஆமா.
மொழியை தாண்டி அது போய் சாதியில நிக்கிறதுங்கிறதான் பிரச்சனை.
இப்ப இஸ்லாமா போபியாவை பத்தி நம்ம பேசும்போது இஸ்லாமியர்கள் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நாட்டுல நான் ஒரு தேசப்பற்றாளன்னு தினம் தினம் நிரூபிக்க வேண்டிய சூழல் இருக்கு.
இருக்கா
இப்ப எல்லா தேசப்பற்றாளர், இப்ப நீங்களும் வந்து இந்திய குடிமகன், நானும் இந்திய குடிமகன். இப்ப நமக்கு ரெண்டு பேர்த்துக்கும் இல்லாத ஒரு சிக்கல் ஒரு இஸ்லாமியனுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, அவன் ஏதோ ஒரு வகையில அரசாங்கத்தை விமர்சிச்சு பேசினாலே உடனே அவன் வந்து தேசத்தை விமர்சிச்சுட்டான். ஸோ அப்படிங்கும்போது ஒரு இஸ்லாமியனுக்கான ஒரு கூடுதல் பொறுப்பை பாஜக இந்துத்துவ சக்திகள் ஒரு அழுத்தத்தினூடாக கொடுக்குது. தன்னை வந்து ஒரு ஒரு தேசப்பற்றாளனா காமிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளிக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு கணத்துலையும்.
seeman டு நெக்ஸ்ட் இன்னைக்கு கேஷுவலாக சொல்றாருல, ஆவுனா ஆன்டி இண்டியன் அப்பத்தா இண்டியன்ங்கிறீங்க, அங்கிள் இண்டியன்ங்கிறீங்கன்னு. இதை டெய்லி ஃபேஸ் பண்ணக்கூடியவர்கள் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்.
ஆமா,
அவங்க ஒவ்வொரு இடத்தையும் தன்னை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற இடம்
இருக்க வேண்டிய நிலைமை. இப்போ இதே நிலைமையை தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கும் இவர் ஏற்படுத்திட்டு இருக்காரு. இப்ப அவங்கள வந்து இப்ப ஆமா மொழி சிறுபான்மையர்கள், இப்ப இங்க இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மை தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் நிறைய இருக்காங்க, கன்னடம் பேசக்கூடிய மக்கள் நிறைய.
மொழி சிறுபான்மையினர்.
இப்ப இவங்க நாங்க தமிழர்கள் தான் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய இடத்துக்கு தினமும் தள்ளுறது சோசியல் மீடியாவினூடாக, அரசியல் பிரச்சாரத்தினூடாக, ஒரு தியரட்டைஸ் பண்றதனூடாக தொடர்ச்சியாக நடைமுறை சிக்கல் எல்லாத்தையுமே தியரட்டைஸ் சிக்கலா மாத்தி அவங்கள ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்து seeman மாதிரியான நாம் தமிழர் கட்சி வந்து தள்ளிக்கிட்டே இருக்கும்போது இது ஒரு விதமான பாசிசத்தினுடைய உட்கூறு தான். இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ப்ரிப்பரேஷன் அப்படிம்பாங்க. ஒரு இனக்கலவரமோ மத கலவரமோ ஒரு முரண்பாடுகளோ முத்துவதற்கான ஒரு ப்ரிப்பரேஷன் வேலையை seeman செய்கிறார் அப்படின்னு நான் பர்சனலாகவே ஃபீல் பண்றேன்.
அது ஒரு 6-7 நிலைகள்ல இருக்கும். அதுல படிநிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஆக்சுவலா கட்டுரையா வந்தது.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க.
இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிஜேபி கிட்டத்தட்ட அதில் 4 ஸ்டேஜை கடந்துருச்சுன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்டுரை வந்தது.
ஆமா, கடந்துருச்சு. அந்த ப்ரிப்பரேஷன் எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்போ நீங்க 2009 ஈழத்துல இனப்படுகொலை நடக்கும்போது அது உடனே நடக்கல. சிங்கள மக்களை அந்த இனப்படுகொலையை ஏத்துக்க வைக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் நடக்கும், லாங் டேர்ம் ப்ரிப்பரேஷன். அப்படிதான் அந்த ப்ரிப்பரேஷன் நடந்துச்சு. கொன்னு குவிக்கப்பட்டாங்க அங்கே தமிழர்கள். ஸோ அப்போ அது மாதிரியான இங்கே ஒரு இன முரண்பாட்டை ஏதோ ஒரு வகையில் ஒரு ப்ரிப்பரேஷனுக்கான துவக்கமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எனக்கு எப்பவுமே இருக்கும். ஸோ அப்போ இந்த நடைமுறை சிக்கல்கள், லா அண்ட் ஆர்டர் சிக்கல்கள், கட்சியில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், சமூகத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், இது எல்லாத்தையும் தமிழ் தமிழர் அல்லாதவர்கள் மொழி சிறுபான்மையினருங்கிற முரண்பாட்டை seeman நாம் தமிழர் உருவாக்குறது அப்படிங்கிறது ஒரு இனவாதம். அந்த இனவாதம் அப்படிங்கிறது தமிழ் பற்று கிடையாது. அது ஒருபோதும் தமிழை மேம்படுத்தாது, தமிழ் மொழியவோ நிலத்தையோ அரசியலையோ பண்பாட்டையோ மேம்படுத்தாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை அதை வந்து நிற்கிது பாருங்க. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவர் எந்த இதுல இருந்து வேணாலும் வந்துட்டு போறாரு. அவர் இங்க இருக்கு. இப்போ எத்தனை நீங்க சொல்லப்போனால் ஐபிஎஸ் எல்லாமே டெபியூட்டட் தானே. இப்போ எல்லாருமே வந்து நார்த்ல இருந்து எக்கச்சக்கமான ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இங்கே வந்திருக்காங்க, கேரளால இருந்து வந்திருக்காங்க, எல்லாரும் இங்கே வந்திருப்பாங்க. எல்லாரும் இந்த மண்ணுக்குரிய பாலிடிக்ஸை மையமாக வச்சு தான் அவங்க வேலை செஞ்சாகணும்.
நீங்க காஷ்மீரத்து தலைவர்களை கூப்பிட்டு தமிழ்நாட்டில் கூட்டம் போடலையா?
கூட்டம் போல. ஸோ கூட்டம் போல.
உங்களுக்கு அது கடலூர்ல அன்னைக்கு போட்டப்ப அது சரியா இருந்ததாங்கிறது இருக்கு இல்லையா?
இப்போ நான் கேட்குறேன், இங்கே பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீ இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த வகையில் உகந்ததா இருக்கீங்க இல்லை அப்படிங்கிறதான் பிரச்சனை. மக்களோட பாலிடிக்ஸுக்கு மக்களோட உணர்வுகளுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க இல்லை அப்படிங்கிறத தாண்டி மற்ற விஷயங்களை பார்க்கக்கூடாது. இந்த பிரச்சனை வந்து சாதாரணமான பிரச்சனை கிடையாது. அவர் வந்து சாதாரணமான இடத்துல போய் பேசல. அவர் ஒரு IPS
உள்துறை அமைச்சகம் சம்பந்தப்பட்ட ஒரு விழால இனவாதம் பேசுறாங்க, இவங்க தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள்ங்கிறது இருக்குல்ல, அதுவே இது எந்த அளவுக்கு ஒரு பர்சனல் கிளாஷாக இது மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு வருத்தம்.
அமைச்சகத்தினுடைய ஆமா ஆமாமா, எனக்கு அது ஒரு பெரிய வருத்தமான விஷயமா இருக்கு. இது அங்க பேசியிருக்கலாமா பேசியிருக்க கூடாதா அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா இப்போ seeman வெர்சஸ் வருண் அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறது அந்த இடத்துல போய் அவர் உரையாடலை நிகழ்த்த வேண்டிய தேவை அவருக்கு இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இருக்கு.
அவருடைய கஞ்சனை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டு பேருமே IPS அதிகாரிகளா இருக்காங்க.
ஆமா
இன்னைக்கு கோர்ட் வரைக்கும் போய் கூட பதிவுகளை நீக்க முடியல, எங்க இருந்தெல்லாம் போடப்பட்டது அந்த ரிப்போர்ட்ஸை கேட்டா ஃபேஸ்புக்கோ ட்விட்டரோ அதாவது எக்ஸோ இன்ஸ்டாகிராமோ அவங்களால இன்னும் அந்த டீட்டெயில்ஸை கொடுக்க முடியல, ரெட்ரை பண்ண முடியல.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப நீங்க ஒரு அரசு சார்ந்து கேட்டு ஒரு அதிகாரியாக இருந்த எஸ்பி லெவல்ல இருந்துமே உங்களால முடியல. கோர்ட்டுக்கு போனா அது இன்னும் பெண்டிங்லேயே இருக்கு. இந்த இதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மார்ஃப்டு புகைப்படங்களை பயன்படுத்துதல்ல இருந்து குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் மீது வன்மங்கிறதை தாண்டி ரொம்ப தரம் தாழ்ந்தான விமர்சனங்களை வைக்கிறது அப்படிங்கிற பாயிண்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை ஏற்றுக்க முடியாது.
இல்லை, எனக்கு அதுல பெரிய வருத்தம், varun ips மேல ஒரு சின்ன வருத்தம் என்ன அப்படின்னா, லா அண்ட் ஆர்டர் இன்னைக்கு வந்து திமுக அரசு ஸ்ட்ராங்கா இருக்கு, லா அண்ட் ஆர்டர் இருக்கு. நீங்க ஒரு IPS ஆஃபீஸர், நாம் தமிழர் மேல நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க, ஒரு விசாரணையை பண்ணி தூக்கி உள்ள போடுங்க. இந்தந்த பிரச்சனைகள் த்ரெட் இருக்கு, இவன் இதெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி வழக்கு பதியப்பட்டு ப்ரூஃபை காமிச்சு கோர்ட்டில் கூட நிற்க வச்சு கேஸ் பண்ணி உள்ளே போடலாம். பட் இதை போய் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இஷ்யூஸில் கொண்டு போய் நிறுத்துறது அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத விஷயமா தான் நான் பார்த்தேன். உங்கள் கையில் அதிகாரம் இருக்குது, நீங்கள் அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, வசமாக மாட்டியிருக்காங்க, இவ்வளோ ப்ரூஃப் இருக்குது, தூக்கி உள்ள வைங்க, இதில் என்ன இருக்குது? ஏன்னா தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கிடைச்சி தான் ஆகணும். ஸோ அதை விட்டுட்டு இந்த இடத்த அவருக்கு வந்து ஒரு ஒரு ஓவர்லேப் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற எனக்கு ஒரு பெரிய வருத்தம் உண்டு.
ஏன்னா கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுதுங்கிறாரு.
இதை
ஆனா இப்போ என்னன்னா கோர்ட்டு வந்து இது வந்து சப்ஜுடிஸா மாறாதாங்கிற ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க நீதிமன்றத்தை நாடிட்டீங்க, அங்கே போயிருக்கீங்க, வழக்கு போட்டிருக்கீங்கன்னும் போது அது குறித்த விவரங்கள் எப்படி நீங்க பேசலாமா அப்படிங்கிற,
இல்லை, திமுக அரசு இதை எப்படி பார்க்கும் அப்படிங்கிறது வேற. இப்போ நீங்கள் வந்து திமுக கவர்மெண்ட்டு கீழே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் இந்த கவர்மெண்ட்ல இப்போ நடந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு முக்கியமான IPS மத்திய உள்துறை அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது இங்கே திமுக அரசு இதை எப்படி பார்க்கும்? திமுக அரசனுடைய லா அண்ட் ஆர்டர் இங்கே இருக்கக்கூடிய டிஐஜி இல்லை இங்கே இருக்கக்கூடிய கமிஷனரோ இங்கே இருக்கக்கூடிய ஹோம் செக்ரட்டரியோ இதை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கும் வருது.
ஏன்னா நாளைக்கு இதை உடனடியாக பொலிட்டிக்கல் ரீதியாக வேறு நிலையில் இருப்பதன் காரணமாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதை பிக்கப் பண்ணலாம். தமிழ்நாட்டில் ஒரு IPS அதிகாரி குடும்பத்துக்கே ஒரு IPS, ரெண்டு IPS அதிகாரிகள் அவங்க குடும்பத்துக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதுகாப்பாக உணர முடியாத சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறதா?
ஆமாம், ஐபிஎஸ்க்கு ஒரு ரெண்டு ஐபிஎஸ்க்கு பாதுகாப்பு இல்லை. அவர் மத்திய அரசாங்கத்தில் போய் முறையிடுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஒரு டிஸ்கஷனா மாறும்.
அது அடுத்த பெர்செப்ஷனா நகரும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. சீமான் ஆப்வியஸ்லி அவர் எப்பயுமே ட்ரிகரான மோட்ல தான் இருப்பார்.
முழுக்க.
இந்த விஷயம் வரும்போது அவர் ஏற்கனவே பொதுக்கூட்டத்தில் இது தொடர்பாக ஒரு முறை பேசி அது இதாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுத்தது இதே போல ப்ரெஸ் மீட்ஸில் இப்போ அதனுடைய அடுத்த கட்டமாக இது வெடிச்சு வந்திருக்குங்கிறத தாண்டி நான் இங்கேயே தான் இருப்பேன், வா பார்த்துக்கலாங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
அதெல்லாம் அநாகரிகம்
அது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் தனி, அதாவது ஒரு ஸ்தாபனம், ஒரு நிறுவனம், நம்ம அது கவர்னன்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம், அதாவது அலுவலகம் அல்லது நிறுவனம்னு நீங்கள் எடுக்கும்பொழுது கட்சிங்கிறது ஒரு நிறுவனம். அவங்க அப்படிப்பட்ட ஒரு ஆர்கனைசேஷன் தனிநபர்கிட்ட சண்டைக்கு போகிறதே முதல்ல ஏற்கத்தக்கதா?
இல்லைங்க. இந்த சீமானுடைய கல்ட் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கல்ட்டு நீ வா பார்த்துக்கலாம், நான் யாரு, இந்த கல்ட் அடுத்தடுத்த தம்பிகள்கிட்ட போகுது, கிரவுண்ட் லெவல் வரைக்கும் போகுது. நாளைக்கு கிரவுண்டில் ஒரு எஸ்ஐயோ ஒரு இன்ஸ்பெக்டரையோ ஒரு தாசில்தாரையோ பார்க்கும்போது இந்த அப்ரோச்சில் போகும்போது அந்த பையனுடைய வாழ்க்கை வீணாக போயிடும்.
ஒரு நாள்
போலீஸ்காரை வச்சு அடித்து ஜெயிலில் வச்சு கேஸை போட்டு வெளுத்துருவான். நீ எங்கேயாவது பேசிட்டு சீனை போட்டு போயிடுவ திரள்நிதியை வசூல் பண்ணிட்டு. ஆனால் இங்கே நாம் தமிழருடைய அடிமட்டத்தில் இருக்கிறவன் கேஸ் வாங்கிட்டு ஜெயிலில் உட்காந்துருப்பான், ஜெயிலில் போய் கத்தி கதற வேண்டிய நிலைமைக்கு வந்துடுவான்.
கேஸ் வாங்கிட்டு
ஸோ அப்போ இந்த கல்ட்டே ஒரு தப்பான கல்ட்டு. நீ உங்கள் சைடில் நியாயம் இருந்தால் நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, அவங்க சைடில் நியாயம் இருந்தால் அவங்க கோர்ட்டுக்கு போவாங்க, கேஸ் போடுவாங்க. கேஸ் போட்டால் நீங்கள் வந்து கோர்ட்டில் போய் பிரேக் பண்ணுங்க. ஆனால் அதை விட்டுட்டு இப்படி பொது கலாச்சாரத்தில் இது மாதிரியான பேச்சு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியில் கூடிய கிரவுண்ட் கேரக்டர்ஸே வந்து ஒரு எரோட் பண்ணிடும். அவனே வந்து இப்படி அண்ணனே இப்படி சொல்கிறாரு, இப்படி பண்ணலாமான்னு போய் எங்கேயாவது மொத்து வாங்கிட்டு அடி வாங்கிட்டு வந்து நிற்பான். இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஸோ அப்போ ஒரு கட்சியை கட்டுக்கோப்பாக வளர்க்குறங்கிற வளர்க்காம ஒரு கட்சியை செதஞ்சு போகிறதுக்கும் ஒரு கட்சியில் கூடிய அடிமட்ட கிரவுண்டில் இருக்கக்கூடிய கேடட்ஸை வந்து அரசு நிர்வாகத்துக்கிட்ட பலி கொடுக்குற வேலையை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
என்ன கவர்னன்ஸ் அப்படிங்கிறத தாண்டி அந்த ஆக்சுவலாக ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய லாபி வேற விதமான லாபி.
அது ரொம்ப வேறமா லாபி, அது
நீங்கள் அது வேற விதமான பயங்கரமான, நீங்கள் அந்த கேடர்ஸ்குள்ளேயே நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் கேடர்ஸ்க்கான ஈக்குவேஷன்ஸ் எல்லாம் தனியாக ஓடும், அது வெவ்வேறு விதமாக இருக்கும்.
தனியாக ஓடும்.
உதாரணத்துக்கு ஒரு வழக்கு எடுத்துக்கலாம். 2 அதிகாரிகள், பெண் போலீஸ் அதிகாரிகளை அவங்க மேலே பாலியல் ரீதியாக துன்புறுத்தாங்க வழக்கு தராங்க.
ஆமாம் ஆமாம்,
அது என்னென்ன மாதிரியாக ட்ரீட் செய்யப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பார்த்துருக்கோம்.
பல உதாரணங்கள் அதில் இருக்கு. இந்த ஈக்குவேஷனுக்குள்ள இந்த லாபிக்குள்ள அப்படிங்கிறத தாண்டி அது ஒரு லாபியாக நீங்கள் கொஷின் பண்ணால் அது வேற. என்டையர் ஸ்ட்ரக்சரை நீங்கள் கொஷின் பண்ணல, தனிநபராக அதை பண்ணுறீங்கிறது தான் ஒரு நிறுவனமாக.
பண்ணுறீங்க.
ஒரு அரசியல் கட்சிக்கு 1000 வேலை இருக்குங்க. தனிநபர்களோட தர்க்கம் பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறதே உங்கள் ஸ்டேச்சர்ல இருந்து நீங்கள் இறங்குறீங்களோங்கிறது அதை விட அபாயகரமானது. அவரை நீங்கள் உங்களுடைய அவர் வந்து இவங்க ஸ்டேட்மெண்ட் படி தமிழை தாய்மொழியாக கொண்டு இல்லை அந்த ரூட் அவருடைய ரூட்ஸ் உங்கள் தமிழ்நாட்டில் இருந்திருந்தா நீங்கள் சைபர் கிரைம் பண்ணால் உங்களை பிடிக்காம இருப்பாரா அப்படிங்கிற கேள்வியோட தான்.
இல்லை, இந்த முரண்பாடு அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மேக்ரோ லெவலில் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, தமிழ் தமிழர்கள், தமிழ் நிலம், தமிழ்நாட்டுடைய அரசியலுக்கு மிகப்பெரிய ஆபத்து. இது வந்து உண்மையிலேயே தமிழர்களுடைய எதிர்கால அரசியலை சிதைக்கிற ஒரு போக்கினுடைய முக்கியமான துவக்க புள்ளியாக பியூரோக்ரஸியில் இது மாதிரியான ஒரு இனவாதத்தை பேசுறது, seeman பேசின இனவாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. நான் அது இனவாதமாக தான் பார்க்குறேன். ஸோ இது வந்து தமிழர்களுக்கு ஆபத்தானது, தமிழ் நிலத்துக்கும் அரசியலுக்கும் பண்பாட்டுக்கும் மிகப்பெரிய ஆபத்தானது.
எச்சரிக்கையா இருக்கணும்.
ஏற்கனவே உனக்கு தமிழ் ஜாதிகள்லாம் பிடிக்கலன்னே அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறத யோசிக்கணும்.
அப்படி பேசியிருக்காரு.
உங்களுக்கு அப்படின்னா அது ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அது ரொம்ப அபாயகரமானது. பார்ப்போம் எப்படி போகுது
எப்படிங்க எல்லா மனுஷனையும் ரோட்ல போறோம் வர்றவன், பஸ்ஸில் கண்டக்டராக இருக்கிறவன், டீ கடை வச்சிருக்கிறவன், போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறவன், எல்லாத்தையுமே வந்து நீ என்ன மதம் என்ன மொழின்னு பார்த்து எப்படி வந்து ஒரு கட்சியை நடத்த முடியும், ஒரு மனுஷன் வாழ முடியும், ஒரு மனுஷன் பேச முடியும்? நாம் ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், வேலை பார்க்குற இடத்துல இவன் இந்த மொழியா, இந்த ஜாதியா, இந்த மதமா, இதை பார்த்து பார்த்து பழகிறது அப்படிங்கிறது அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஒரு சென்ஸ் இல்லாத ஒரு ஆள் தான் அப்படி பண்ணுவானோ அப்படின்னு தோணுது. அதன் அடிப்படையில் அது செயல்பட்டு இருக்கு.
பார்ப்போம்.